வணக்கம், நான் இளன். நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற சீரற்ற காலநிலையால் கூடுதலான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அது சம்மந்தமாக தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முதல்ல நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வாரீங்களா இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் அடுத்த வீடியோ செய்கிறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். சரி, முதலாவதாக இன்றைக்கி இருபத்தாறாம் தேதி பதினோராம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரவு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு தரையிறங்க வந்த மூன்று விமானங்கள் தரையிறங்க முடியாமல் சீரற்ற காலநிலை காரணமாக தரையிறங்க முடியாத காரணத்தினால இந்தியா சென்னைக்கு மூன்று விமானங்களும் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. அந்த விமானம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தா, முதலாவது ஜப்பான்லேருந்து ஒன்று வந்திருக்கு, அடுத்தது வந்து துபாயிலிருந்தும், அடுத்தது அபுதாபிலிருந்தும். மூன்று விமானங்களும் தரையிறங்க முடியாத காரணத்தால் சென்னைக்கு திருப்பி அனுப்பியிருக்காங்க. அடுத்ததாக உழவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கு. அது இது வந்து எங்கே நடந்த சம்பவம்னு சொன்னால், அம்பாறை மாவட்டத்தில் காரதீவில் தான் இந்த சம்பவம் நடந்து. இந்த உழவு இயந்திரத்தில் மொத்தமாக வந்த ஆட்கள் மூன்று மாணவ மாணவர்கள் பதிமூன்று பேர். மொத்தமாக வந்தார்கள் பதிமூன்று பேர். அதில் மாணவர்கள் ஐந்து பேரை க மீட்டிருக்காங்க. ஆறு மாணவர்கள் உட்பட சாரதியும் உதவியாளரையும் காணல. எட்டு பேரை இதுவரைக்கும் காணாமல் தேடிக்கொண்டிருக்காங்க. இடர் முகாமைத்துவத்தால் இதுவரைக்கும் தேடிக்கொண்டிருக்காங்க, இதுவரைக்கும் காணலை, கண்டுபிடிக்கல ஆக்களை. மொத்தமாக பதிமூன்று பேர் வந்து அதில் ஆறு பேர், ஆறு மாணவர்கள் மாணவர்களும் சாரதியும் உதவியாளரையும் காணவில்லை. ஐந்து மாணவர்கள் மீட்கப்பட்டிருக்காங்க. அது அதோட இதுவரைக்கும் இந்த சீரற்ற காலநிலையால் மொத்தமாக பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டாக்கள் வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது பேர் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த சீரற்ற காலநிலையால். அதில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு குடும்பங்கள் மொத்தமாக பதினைந்து மாவட்டங்களில் இதுவரைக்கும் பதினைந்து மாவட்டங்கள்லையும் இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி முப்பத்தி ரெண்டு குடும்பங்களில் எழுபத்தேழாயிரத்தி அறுநூற்றி எழுபது பேர் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டது உள்ளதாக இடர் முகாமைத்துவம் அறிவிக்குது. இதோட இந்த வீடியோவை முடிஞ்சு கொள்கிறோம். இது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கட்டாயம் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.